மிக குரு ஆன்மீக அன்பர்கள் அனைவருக்கும் இனிய வணக்கங்கள் நம்ம இந்த இரண்டாயிரத்தி இருபத்தி ஐந்தாம் ஆண்டிற்கான ஆவணி மாத ராசி மகர ராசி அன்பர்களுக்கான வீடியோ மகர ராசி அன்பர்களுக்கு இந்த ஆவணி மாத கிரகனுடைய அடைவது உங்களுடைய ராசிநாதன் சொல்லக்கூடிய கிரகமானது சனி பகவான் ராசிக்கு மூன்றாம் இடத்துல உட்கார்ந்து இருக்கிறது மிகப்பெரிய ஒரு வளர்ச்சிக்கான ஒரு அமைப்பு அப்படின்னு தான் சொல்லணும் ஒரு நல்ல ஒரு செயல நல்ல ஒரு வார்த்தைகளை சொல்லணும் அப்படின்னாவே இந்த காலகட்டத்தில் தான் ஒரு வளர்ச்சிகள் உங்களோட வாழ்க்கையில் தொடரப்போகுது அப்படின்றத நான் ஆணித்தனமாக சொல்ல விரும்புகிறேங்க காரணம் என்ன அப்படின்னு கேட்குதுங்களா மகர ராசி என்பவர்களுக்கு கடந்த ஒரு மூன்று ஒரு ஏழு வருட காலமாகவே ஏழரை சனியின் பிடியில நீங்கள் மாட்டிக்கிட்டு சிக்கி என்று விதிங்க ஏழரசனியின் சாதாரணமாக சொல்லி முடிச்சுட்டேன் அனுபவிச்ச அவங்களுக்கு மட்டும்தான் மகர ராசி என்பவர்களுக்கு மட்டும்தான் இந்த வாழ்க்கையின் தத்துவத்தை உணர முடியும் என்று விதிங்க காரணம் என்ன அப்படின்னு கேட்டிங்கனாக்கா ஒரு மனிதன் முன் ஜென்மத்தில் என்ன பாவ புண்ணியங்கள் செய்திருக்கானோ அந்த பாவ புண்ணியத்தின் தொகுப்புகளை இந்த நேரத்தில் அனுபவம் அனுபவிக்கக்கூடிய காலகட்டங்கள் ஏழரை சனி காலகட்டங்கள் அப்போ இரண்டாயிரத்தி இருபதாம் ஆண்டுலேருந்து மகர ராசி என்பவர்கள் வாழ்க்கையில் பார்த்தீங்கன்னாக்கா குடும்பத்தில் கஷ்டம் நஷ்டம் வம்பு வழக்கு சண்டை சச்சரவு கோர்ட்டு கேஷு மன நிம்மதி குறையிறது பொருளாதார நெருக்கடிகள் கடன் சொல்லக்கூடிய அமைப்புகள் சொந்த பந்தத்தினால் பிரச்சனை ஏற்படுது தொழில் இல்லாமல் கடன் பெறக்கூடிய காலகட்டங்கள் உருவாகிறது இப்போ பல்வேறுபட்ட கஷ்டங்களை சந்திக்கக்கூடிய ஒரு நபர்களாக நீங்கள் இருந்துகிட்டு இருந்திருக்கீங்க முக்கியமாக வண்டி வாகன தடைகள் உருவாகி இருந்து கொண்டிருந்தீங்க அப்படிப்பட்ட இந்த மகர ராசி என்பவர்களுக்கு இந்த மாதம் அதாவது கடந்த மார்ச் மாதம் இருபத்தி தேதியே பார்த்தோம் அப்படின்னாக்கா உங்களோட வாழ்க்கையில ஒரு திருப்புமுனை ஏற்படக்கூடிய ஒரு காலகட்டம் தொடர ஆரம்பிச்சிருச்சு ஏன்னா மார்ச் மாதம் இருபத்தொன்பதாம் தேதி தான் சனி பகவான் குடும்பஸ்தானத்தை விட்டு முயற்சி ஸ்தானத்துக்கு போனார் அப்ப முயற்சி ஸ்தானத்தில் இருக்கக்கூடிய சனி பகவான் உங்களுக்கு மிகப்பெரிய ஒரு த திடீர் அதிர்ஷ்டத்தையும் திடீர் பணவரவனையும் வாழி வழங்கக்கூடிய அமைப்பில் இருந்துட்டு இருக்கார் கடந்த ஒரு ஏழு வருட காலகட்டங்கள் பார்த்தீங்கன்னா இதை செய்யலாமா செய்யக்கூடாதுன்ற மாதிரி ஒரு ஆசிலேஷன்ல இருந்து மீறி அதை போய் செய்ய செய்யக்கூடாத விஷயம் செய்து அதனால மாட்டிக்கிட்டு மிகப்பெரிய லெவலில் பாதிப்புகளை சந்தி சந்தித்த உங்களுக்கு இந்த நேர காலகட்டத்தில் அவசியங்கள்லாம் கிடையாது உங்க மனசுல என்ன செய்ய ஆரம்பிங்க அந்த கண்டிப்பா வெற்றி பெற்று மட்டும்தான் தீர்வீங்க கிழப்புகள் கொடுக்கிறதுக்கான வாய்ப்பு கிடையாது உங்களோட சுய ஜாதகத்திலே வலிமை இல்லாமல் இருந்தாலும் கூட ஆனா இந்த மூன்று வருட காலகட்டத்தில் ஓரளவுக்கு வளர்ச்சிகளை கொடுத்துட்டு போகக்கூடிய கிரகமா இதே சனி பகவான் காத்துட்டு இருக்கார் அதனால இந்த மகர ராசி என்பர்கள் நீங்க எதுவும் கவலையே கொள்ள வேண்டாம் அடுத்த மூணு வருட காலம் உங்களுடைய வாழ்க்கை இதே அடிபட்ட அடி எப்படி கொடுத்தாரோ இந்த சனி பகவான் அடி கொடுத்த இதே சனி பகவான் உங்களை தூக்கி விடுறதுக்கும் இவரே வர காத்துட்டு இருக்காரு அப்ப இந்த நேர காலகட்டத்தில் எந்த அளவுக்கு முயற்சிகள் எடுக்கிறீங்களோ அந்த அளவுக்கு வாழ்க்கையில வளர்ச்சிகள் பெறக்கூடிய ஒரு காலகட்டங்களா மகர ராசி அன்பர்களுக்கு தொடர ஆரம்பிச்சிருச்சு விதிங்க இந்த மாத காலகட்டங்கள் ஓரளவுக்கு வளர்ச்சி மிகுந்த காலகட்டமாக இருக்கு முயற்சிகள் எடுக்கிறது உங்களோட அறிவின் திறமை முயற்சி எடுத்தால் கண்டிப்பா வெற்றி பெறக்கூடிய ஒரு காலகட்டங்கள் உருவாகும் ஆனால் உங்களுக்கெல்லாம் சொல்ல வேண்டிய அவசியங்கள் கிடையாது ஒரு மனிதரை பார்த்த உடனே நமக்கு நல்லது செய்ய செய்ய வந்திருக்கார் கெட்டது உங்களுக்கு ஆளுமை திறன் இருக்கும் அந்த அளவுக்கு சனி பகவான் கொடுத்துட்டு இருப்பார் அந்த ஆளுமை திறனை வச்சு வருங்காலகட்டத்தில் எந்த வித்தினும் யார்கிட்டையும் ஏமாறாமல் உங்களோட வேலைகளை செவனே செய்து கொடுக்க செய்து செய்யறதுக்கு முயற்சி எடுத்து பாருங்க அதே போல் எனக்கு நிரந்தரமான வேலைவாய்ப்பே இல்லையே சார் எனக்கு நிரந்தரமான ஒரு வேலைவாய்ப்பு கொடுத்தா பழைச்சிங்கன்னு நினைக்கக்கூடிய நபர்களுக்கு உங்களுக்கு ரூபாய் சம்பளத்துக்கு இன்னைக்கு கோடிக்கு ஒரு நபர் கூப்பிட்றாரு அப்படின்னாக்கா ஐயாயிரம் ரூபா கொடுத்து நீங்கள் இந்த வேலைக்கு நீங்கள் தான் அது உறுதியாக இருப்பீங்க நீங்கள் அந்த வேலையை செய்து கொடுக்கணுன்ற மாதிரி மூளையில் உட்காந்துருந்தாலும் அவரை பிடிச்சிட்டு போயிட்டு இந்த நேரத்தில் உட்கார வச்சு அழகு பார்க்கக்கூடிய ஒரு காலகட்டங்கள் உங்களுக்கு உருவாகும் அதனால் மகர ராசி என்பர்களுக்கு ஒரு திடீர் அதிர்ஷ்ட காத்துகள் வாழ்க்கையில் வளம்புற போது முயற்சி எடுக்கிறது உங்களோட அறிவின் திறமை அப்படின்றத தெளிவுபடுத்த விரும்புங்க பார்த்தோம் அப்படின்னாக்கா இந்த மகர ராசி என்பர்கள் வாழ்க்கையில எதிரி தொல்லைகள் ரொம்ப அதிகம் நீங்க எது செய்தாலும் அதை சுட்டி காட்டுவதற்காகவே நாலு பேர் காத்துட்டு இருந்திருப்பாங்க அப்படிப்பட்ட நபர்கள்லாம் உங்களை விட்டு விலகி ஓடக்கூடிய காலகட்டங்கள் உருவாகும் வெகு நாட்கள்லாம் நான் கடந்த ஏழு வருட காலமாக முயற்சி எடுத்துட்டு தான் சார் இருக்கேன் ஆனா திருமணமே ஆகலை அப்படின்னு சொல்லக்கூடிய நபர்களுக்கு திருமணம் ஆகாத நபர்கள் திருமண வாய்ப்புகளும் குழந்தை பேர் இல்லைன்னு சொல்லக்கூடிய நபர்கள் குழந்தை பேர் உருவாகக்கூடிய காலகட்டமும் உருவாகும் இருக்கீங்க அடுத்து இரண்டாம் இடத்துல அப்படின்னாக்கா ராகு உட்கார்ந்து இருக்காரு இது அந்த அளவுக்கு சேட்டிஸ்ஃபேக்ஷனான வாய்ப்புகள் கிடையாது எட்டாம் இடத்துல கேது போகான்றதுனால பேச்சில் கொஞ்சம் உங்களுக்கு கோபங்கள் உள்ள நபர்களாக இருந்துட்டு இருப்பீங்க ஆனால் கொஞ்சம் கோபத்தை குறைச்சி கொள்வது நல்லா இருக்கும் ஏன்னா கோபத்தினால தான் பெரிய இழப்புகள்லாம் நிறைய சந்திச்சிங்க அப்போ இந்த கோபத்தை கொஞ்சம் குறைத்தீங்கன்னா வாழ்க்கையில் பிரச்சனைகள் இல்லாமல் இருக்க முடியும் எட்டாம் இடத்துல சூரியன் கேது இருக்கிறனால அடிவயிர் சார்ந்த பிரச்சனைகள் உங்களுக்கு வரதுக்கான வாய்ப்பு உண்டு இப்போ அடிவயிர் வந்து மீண்டு வர்றதுக்கு நீங்கள் ரெகுலராக உங்களோட உணவு பழக்கவளத்தை சரியான நேரத்தில் எடுத்துக்கொள்றது தான் ஓரளவுக்கு நல்ல பலன்களை தரும் இருக்கிறீங்க ଆପଣ உங்களோட ராசிக்கு மூன்றாம் இடத்துல சனி பகவான் இருக்கனால உங்களோட இளைய சகோதரத்தினால ஆதாயங்கள் ஏற்படலாம் இளைய சகோதரத்துக்கும் உங்களுக்கு ஒரு இணக்கமான சூழல்கள் ஏற்படுறது உங்களை விட வயதில் குறைந்த நபர்களோட ஒரு முக்கிய பொறுப்புகள் பத்திரங்கள் கையில் தீடுறது இந்த மாதிரியான விஷயங்கள் ஏற்படுறதுக்கான வாய்ப்பு உண்டு ஐந்து சந்திர பகவான் இருக்கிறதுனால கண்டிப்பா மருத்துவத்துறையில சாதனை பண்ணணும்னு நினைக்கக்கூடிய ம இந்த மகர ராசி என்பவர்களுக்கு இந்த நேரத்தில் மருத்துவத்துறையில் உங்களுக்குன்ற ஒரு நிர்ணயமான பணிபுரியறதுக்கான வாய்ப்புகள் அல்லது முயற்சிகள் எடுத்தால் அதில் வெற்றி பெறதுக்கான வாய்ப்புகள் உருவாகும் ஆறாம் இடத்துல குருவும் சுக்கரனும் இணைந்திருக்கனால ஆறாம் இடமான எதிரிகளோட ஸ்தானம் மூன்றாம் அத்தனைக்கு ஆறாம் திடீர் அதிர்ஷ்டங்கள் திடீர் பணவர்கள் ஏற்படலாம் அப்போ இந்த நபர்களுக்கு இந்த நேர காலங்களில் திடீர் அதிர்ஷ்டம் திடீர் பண உறவுனாக்கா உங்களுக்கு லாட்ரி எல்லாம் கிடைச்சிரு இந்த சனி பகவானோட அமைப்பில மட்டும் மாட்டிக்கிட்டோம் அப்படின்னாக்கா இந்த சனி பகவான் உங்களுக்கு யோகத்தை கொடுக்க போறாருனாக்கா உழைப்பின் மூலியமா மட்டுமே உங்களுக்கு ஆதாயத்தை கொடுக்க முடியும் உழைப்பின் நம்பினால் கண்டிப்பாக ஆதாயங்கள் உங்களுக்கு பெருகுன்றது எழுதப்பட்ட விதிங்க அடுத்து ஏழாம் இடத்துல புதன் பகவான் இருக்கனால பத்திரப்பதிவுத்துறை எழுத்து துறையில் இருக்கக்கூடிய நபர்களுக்கு உங்களோட உங்களோட அந்த பெருமைகள் பேசக்கூடிய ஒரு காலகட்டங்களாக இந்த மாதம் இருந்துகிட்ருக்கும் எட்டாம் இடத்துல சூரியன் இருக்கனால எட்டாம் அதிபதி ஆட்சி குழம்புறதுனால என்றைக்கோ கொடுத்த பணங்கள் இந்த இடத்துல வட்டி முதலமை கிடைக்கக்கூடிய காலகட்டங்கள் எட்டாம் இடம் திடீர் அதிர்ஷ்டம் திடீர் பண உறவுகளை குறிக்கக்கூடிய இடம் லாட்டியா பண காசுகள் கொடுத்திருப்பீங்க மிக நாட்கள் கொடுக்க முடியாம இருந்திருப்பார் அந்த நபர்கள் இந்த இடத்துல கொடுக்கிறதுக்கான வாய்ப்பு உண்டு பத்தாம் இடத்துல செவ்வாய் பகவான் இருக்கிறனால திக்பலம் பெற்று இருக்கிற ஒரே ஒரு காரணத்தினால இந்த நேர காலகட்டத்தில் பார்த்தோம் அப்படின்னாக்கா உங்களுக்கு நிரந்தரமான ஒரு ஒரு அரசு அரசு உத்தியோகங்கள் பெறக்கூடிய காலகட்டமாக இந்த நேரம் அதனால் உத்தியோகத்துக்கு முயற்சி எடுத்து பாருங்கள் ஓரளவுக்கு அதே வேளையில் நீங்கள் வழிபடக்கூடிய தெய்வம் இன்றளவும் தெளிவாக சொல்ல இன்னொரு வருட காலகட்டத்துக்கு விடாமல் சனிக்கிழமை தோறும் நலனை தெய்வம் போட்டு இந்த இந்த மாத வருட காலகட்டத்தை சாதகமாக உங்களுக்கு பயன்படுத்தி கொள்ள விதிங்க மற்ற எதுவும் தோஷங்கள் கிடையாது சீரம் சிறப்பாகவே இருப்பீங்க நலமாக இருப்பீங்க நன்றி வணக்கம்